CyberCrime உதவி எண் கட்டுப்பாட்டு அறைக்கு கடந்த ஆண்டு இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட அழைப்புகள் வந்திருப்பதாக தமிழ்நாடு இணையவழி குற்ற தடுப்பு பிரிவு ஆண்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் வந்த இரண்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் அழைப்புகளில் முப்பத்து நான்காயிரம் அழைப்புகள் நிதி மோசடி தொடர்பானது என கூறப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் தேசிய சைபர்கிரைம் அறிக்கையிடல் போர்ட்டல் புகார்களில் நான்காயிரத்து முன்னூற்றி இருபத்தாறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சைபர் மோசடிகளால் மக்கள் இழந்த மொத்தம் ஆயிரத்து அறுநூற்றி எழுபத்து மூன்று கோடி ரூபாய் பணத்தில் எழுநூற்று எழுபத்தோரு கோடி ரூபாய் முடக்கப்பட்டுள்ளது. எண்பத்து மூன்று கோடி ரூபாய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்தம் எண்ணூற்று முப்பத்தி எட்டு சைபர் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி நான்கு நபர்கள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சைபர் குற்றங்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இணைய பாதுகாப்பு நடைமுறைகளை மேம்படுத்தவும் CyberCrime பிரிவு வரும் இருபத்தி எட்டாம் தேதி சைபர் வாக்கத்தான் நடத்த திட்டமிட்டுள்ளது.